இது வந்து க்ரோ பேக்கு. நீங்கள் கேட்டிருப்பீங்க, இது என்ன ஒரு கிளாத் மாதிரி இருக்க க்ரோ பேக் அப்படின்ட்டு.
ஆ.
இப்போ நார்மலாகவே இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இப்போ பாட்டை வச்சு நம்ம பயன்படுத்துவோம்.
ம்.
அந்த பாட்டை வச்சு பயன்படுத்தும் போது உள்ளுக்குள்ளே ஏதாவது கிளாத்து மாதிரி போட்டுட்டு நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே உள்ள மண் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகாமல் இருக்கும்.
ம்.
இல்லைன்னா மழை காலங்கள் என்ன ஆகும், அதுலேருந்து மண் வெளில வர ஆரம்பிச்சிடும். அப்படி மண் வரும்போது நம்மளுக்கு நம்மளோட ரூஃப் வந்து பாதிக்கும்.
ம்.
அதில் வந்து தண்ணி தேங்கிச்சு அப்படின்னா நம்ம ரூஃப் பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி பேகு, இது வந்து ஜியோ ஃபேப்ரிக் பேகுன்னு சொல்லுவாங்க.
ம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோகோ பீட்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த கோகோ பீட்லாம் வந்து குட்டி குட்டியாக தானே இருக்கும். அதனால ஓட்டை போட்டோம் அப்படின்னா கரைஞ்சி ஓடிடும். அங்கே பாருங்களேன் குருவி கத்துது. நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இது என்னன்னா, இந்த மாடி தோட்டம் என்பது நம்மளுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, சுற்றி உள்ள உயிரினங்களுக்கு சொந்தம்.
ம்.
இந்த உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே காலைல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுண்டு கொடுக்கும், நிறையவே கூடு கட்டும், குஞ்சு பிரிச்சிருக்கும்.
ஆ.
நம்ம மாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா காக்கா வரும், குயில் வரும், சிட்டுக்குருவி வரும்.
சிட்டுக்குருவி தான் நிறைய இருக்கு. இந்த காலத்துல பார்க்கவே முடியல.
சிட்டுக்குருவி நிறைய இருக்குது, பார்க்கவே முடியல, நிறைய அழிஞ்சு போயிடுச்சு.
ஆமா.
பாருங்க, நிறைய சவுண்டு கொடுக்கும்.
ஆமாமா.
ஒரு இந்த சிட்டியில் வந்து இதே மாதிரி ஒரு லைஃப்பில் இருக்கும்போது அதுங்களே வந்து இந்த காட்டில் அழகாக கூடு கட்டிட்டு குஞ்சு பிரிச்சுட்டு போயிடும்.
ஆ.
ஸோ அது அந்த இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வண்டுகள் வரும், வண்ணாத்தி பூச்சி வரும்.
ஆ.
ஸோ இதை மாதிரி வரும்போது பல்லுயிர் பெருக்கமாகுது. மாடித்தோட்டம் நம்மளுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, பல உயிர்களுக்கு சொந்தமாகுது.
ம்.
இதெல்லாம் வந்து மாடித்தோட்டத்தோட பெனிஃபிட். இதை வச்சு பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இதோட அருமை தெரியும்.
ம்.
இப்போ நார்மலாக உள்ளவங்களுக்கு தெரியாது. பாருங்க, வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ அவங்க வந்து சுற்றுற நேரத்தில் நம்ம உள்ளே வந்துட்டு இருக்கோம்.
ஓ!
இந்த நம்ம தண்ணி ஊற்றி கீழே போயிட்டோம்னா அவங்க வந்து இந்த பூக்களில் உள்ள தேனெல்லாம் குடிச்சிக்கிட்டு போவாங்க.
ஓ!
ஸோ இப்போ நிறைய பேர் இருக்கிறதுனால யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓடுறாங்க. எல்லாம் இங்கெல்லாம் வந்து உட்காருவாங்க. நம்ம வந்து கெமிக்கல் பயன்படுத்தும் போது தான் ஒன்றுமே இருக்காது, எதுவுமே வராது.
ம். ம்.
அப்போ வந்து ஈல்டு நம்ம கம்மியாக இருக்கும், அந்த பாலினேஷன்லாம் நடக்காது, அப்போ காய்களும் வராது.
ம். ம்.
ஸோ அதனால நம்மளுடைய மாடித்தோட்டம் அமைச்சா கண்டிப்பாக வந்து ஆர்கானிக் முறையில் அமைக்கணும். சரியா?
இந்த பேக் பத்தி பேசிட்டு இருந்தோம் நம்ம.
இந்த பேக் வந்து ஜியோ ஃபேப்ரிக் பேக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பேக்கை பயன்படுத்தும் போது என்ன பெனிஃபிட் அப்படின்னா, மழைக்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் வெளியில் போகிறது கம்மியாக இருக்கும். ரொம்ப நைஸ் மண்ணாக இருந்தால் மட்டும்தான் வெளில போகும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்குது. அதே மாதிரி ஈல்டும் நல்லா இருக்குது, பிளான்ட்டோட க்ரோத்தும் நல்லா இருக்குது.
ம்.
இதெல்லாம் ரொம்ப ஒரு சான் அளவுக்கு தான் இந்த பிளான்ட் இது இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்குன்னா, இதே மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் வைக்கும் போது இதில் வந்து அதாவது காற்றோட்டம் மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்றோட்டம் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த வேர்கள் வந்து நல்லாவே அந்த வளர்ந்து போகும். அதே மாதிரி காற்றோட்டம் நல்லா இருக்கும். இது வந்து வெயில் காலங்களில் நீங்கள் க்ரோ பேக் மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணலாம், அப்படியே ஒரு அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதனால் பிளான்ட் எப்போதும் குளு குளுன்னு வச்சுக்கிறதுக்கு இது பயன்படுது.
ம்.
இன்னும் லோ பட்ஜெட்டில் யூஸ் பண்ணும்போது நம்ம இதெல்லாம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான், இதெல்லாம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான்.
ஓ! ஆ.
இதெல்லாமே லோ பட்ஜெட்டில் நம்ம பயன்படுத்தலாம்.
ஓகே.
சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய அந்த பாக்ஸு, அந்த வாட்டர் can, அதெல்லாம் நம்ம ரீசைக்கிள் பண்ணி இது மாதிரி மாடி தோட்டத்தில் மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
இப்போ வந்து அந்த விளக்கு மாதிரிலாம் சீவுவாங்கல்ல, சீவிட்டு அந்த ஓலையை அடியில் ஒரு லேயரு, அதுக்கப்புறம் கரும்பு சக்கை ஒரு லேயரு, காய்கறி வேஸ்ட்டு ஒரு லேயரு, அதுக்கு மேலே மண், திரும்பி இந்த ஒரு குப்பைகள், அதாவது முளைக்காத இலை தழைகளை வந்து அடியில் போடுவோம்.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது வேப்பிலை, அதே மாதிரி பொங்க இலைகள் அதே மாதிரி அடியில் போடுவோம்.
ம்.
சில சில செடியெலாம் முளைச்சிருமா, இதே மாதிரி இதெல்லாம் முளைச்சிரும்.
ம்.
இது என்ன பண்ணணும், நல்லா அடியில் போட்டு மேலே மண்ணை போட்டுடணும்.
ஓகே.
அதுக்கு மேலே நிறைய மண்ணை போடும்போது அடியில் விழுது அது எருவாக மாறிடும்.
Okay okay.
So அதே மாதிரி இதெல்லாம் விழக்கூடிய இதெல்லாம் வந்து இப்போ நம்ம கீரைகள், இந்த கீரை இந்த கீரை இந்த கீரை இது இதுலேருந்து வர, ஆமாம் அது கீரை, அது வந்து சேம்பு கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. இது கீரையா? என்ன கீரை இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஃபேமஸ். இது வந்து ஆமாம் சாப்பிட்றது.
சாப்பிடுறது தான் இது.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே நெய் மிளகாய்ன்னு சொல்லுவாங்க.
இதுவா?
ஆமாம், தொட்டாதீங்க காரம் வந்துடும்.
ஆ. ஓகே.
தொட்டிங்கன்னா காரம் அப்படியே கையில் ஒட்டிக்கும். நீங்கள் மூக்கில் கண்ணில் வச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான் போச்சு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு காரமாக இருக்கும்.
ம்.
இது வந்து கீ சில்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ வந்து இது வந்து ஒரு மிளகாயை வந்து நாலாக கட் பண்ணி ஒரு பீஸ் மட்டும் சாம்பாரில் போட்டிங்க அப்படின்னா வீடே நெய் மணம் மணக்கும். அப்போ நெய்யே வாங்காமல் நீங்கள் வந்து ஒரு சாம்பார் வைக்கலாம்.
இந்த பச்சை மிளகாய் யூஸ் பண்ணா?
பச்சை மிளகாய் இல்லை, நெய் மிளகாய்.
ஓ, நெய் மிளகாய். ஓகே ஓகே. இது நெய் ஸ்மெல் வருமா?
ஆமாம், இதை நீங்கள் நான் கட் பண்ண இப்போ நெயில் வந்து இப்போ நான் கட் பண்ணேன் அப்படின்னா இந்த நெயில் கண்ணெலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சிடும்.
சொல்லுங்க. ஓகே. ஆ.
இப்போ நான் இப்படி ஏதோ ஒரு மூக்கில் ஏதோ பண்ணிட்டேன், கண்ணில் பண்ணிட்டேன்னா கண்ணில் எல்லாமே ஸ்கின்ல பட்டுருச்சுனாலே எரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு காரத்தன்மை. இது வந்து பார்த்தீங்கன்னா கின்னஸ் புக்லேயும் வந்திருக்கு. 2012ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கின்னஸ் புக்லேயும் வந்திருக்கு. இப்போ நம்ம காம்பில் கூட அவ்வளோ காரம் இருக்கும்.
ஓகே.
இந்த சில்லி வந்து பொறுத்த அளவுக்கு காம்பில் கூட காரம் இருக்கும். நான் கட் பண்ணி காட்டுறேன், பட் ஆனால் பயங்கர காரமாக இருக்கும். டக்குன்னு பிச்சிடலாம்.
இப்போ எரியாதா உங்களுக்கு?
எரியுந்தாங்க. இது மனத்துக்காக காட்டுறேன். வா, ஏன்னா வந்து பாருங்க நெய் எப்படி இருக்கு.
ம், ஏறுது தலைக்கு.
அந்த நெய்யோட ஸ்மெல்லும் வரும், காரமும் பயங்கரமாக இருக்கும். அதனால தான் இது வந்து மேக்சிமம் வந்து பறிச்சா அதை நம்ம பயன்படுத்துகிறோம்.
மூக்கு வலிக்குது.
ஆமாம், கையில் இந்த கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாஷ் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த கை ஏறிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
நெய்யில் வச்சு கட் பண்ணோம்னா நெய்லுக்குள்ளெல்லாம் போயிடும் அந்த காரம்.
ஆ.
ஸோ அதுக்காக வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ ரியலாக நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
ஒவ்வொரு விஷயமும் வந்து மாடி தோட்டத்தில் ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக இருக்கும்.
ஒரு மாடி தோட்டம் வைக்கணுக்காகவே சொந்த வீடு வாங்கினதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சீரியஸா உங்களா? ஓ, கட்டும் போதே யோசிச்சீங்களா இந்த மாதிரி வந்து மொட்டை மாடி இருக்கணும் எனக்கு?
இல்லை, ஆக்சுவலாக இது கட்டின வீடாக தான் நாங்கள் வாங்கினோம்.
ஓகே.
கட்டின வீடாக தான் வாங்கிட்டோம். இல்லை இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணியிருப்போம்.
ஓ.
ஆனால் அந்த நம்மளுடைய பிளானிங்க்கு இங்கே கிடைக்கல, இடம் கிடைக்கல. இடம் வாங்கினாலும் நம்ம கட்டி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இடம் விட்டு கட்டுவேன் நான்.
ம்.
அந்த அளவுக்கு மாடி தோட்டம் வைக்காமல் இடம் பின்னாடி ப்ராப்பராக வந்து செட்டப் பண்ணி நிலத்தில் பண்ணியிருப்பேன். பட் இடம் இல்லாதனால தான் இப்போ மாடிக்கே வந்தேன்.
பக்காவா இந்த ஏரியா, இந்த இடத்த வந்து செட்டப் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆச்சு உங்களுக்கு?
அதான் சொன்னேனே, நம்ம 10 வருஷமாக செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ.
ஆமாம், ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு, இப்போ நீங்கள் இன்றைக்கி இங்கே ஸ்டாண்டு கிடைக்காத நாளைக்கு வேறு இடத்துல இருக்கும்.
ஓ.
அதேமாதிரி மாற்றி அமைச்சிருவோம். இப்போ ஒரு பயிர் பண்ண இடத்துல வேற ஒரு பயிர் பண்ணுவோம். அப்புறம் அதுக்கேற்ற செட்டப் பண்ணணும்ல. இப்போ ஒரு வாட்டி கொடி காய்கறி வளர்க்கணும்னா கொடிக்கு பந்தல் வேணும். இப்போ நார்மல் க்ரோ பேக்கில் வளர்க்கக்கூடிய வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய்லாம் வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வேத்த சும்மா சும்மா இருந்தாலே போதும். இப்போ அதே மாதிரி ஷேட் நெட் நிறைய இடத்துல வந்து மாடி தோட்டம் அப்படின்னா ஷேட் நெட் போடுவாங்க. இப்போ நம்மளும் ஷேட் நெட்டு போட்டோம், ஸ்டார்டிங்கில் போட்டோம், அது தெரியாமல் போட்டது தான்.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேட் நெட்டாலையும் நம்ம செடிகளுக்கு ஒன்றும் பயன் கிடையாது.
ஓகே.
அதனால வளராமல் தான் போச்சு.
ம்.
ஷேட் நெட் எப்போ தேவை அப்படின்னா, ஏதோ ஒரு பிளான்ட்டு, அதாவது நீங்கள் ஃப்ளவர் பிளான்ட்டு, ஒரு ஊட்டியில் வளரக்கூடிய ஒரு மலர், ஒரு செடியை அடுத்து இங்கே வளர்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவை.
ம்.
மற்றபடி அந்த ஷேட் நெட்டே தேவை. இப்போல்லாம் பிச்சு போடாச்சு பார்த்தீங்களா?
ஆமா. ஸோ இவ்ளோ டைம் அண்ட் மணி, அதாவது எவ்வளோ காசு இதுக்குன்னு நீங்க வந்து சம்பாதிச்சு இதுக்குன்னு வந்து ஒதுக்கிறீங்க ஒரு மாசத்துல?
அதுதான் இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வாங்க தான் நம்ம காசு தேவைப்படும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது அந்த அளவுக்கு தேவைப்படாது.
ஓகே.
இப்போ ஒரு மண்புழு வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கிலோ 10 ரூபா இப்போ நம்மளுடைய பல்லாவரம் சந்தையில் கிடைக்குது மண்புழு உரம்.
மண்புழு வாங்குறது. ஓகே. உரம். ஆ.
அது வாங்கி ஒரு வாட்டி வாங்குறோம் அப்படின்னா அதுலேருந்து மண்புழு வந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் மண்புழுவே ஜென்ரேட் பண்ணுறோம். ஸோ இனிஷியலாக செட்டப் பண்ணுறதுக்கு நமக்கு காசு தேவைப்படும். இப்போ ஸ்டாண்ட் பண்ணுறோம், அப்புறம் க்ரோ பேக் பண்ணுறோம், இதுக்கு மட்டும் தான் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாமே ஃபெர்டிலைசர் தான்.
ம்.
அந்த ஃபெர்டிலைசரும் நம்ம வீட்டிலே தயாரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒரு கோசாலைக்கு போனோம் அப்படின்னா சாணம் கிடைக்குது. அந்த சாணத்தையும் அந்த கோமியத்தையும் எடுத்துட்டு வந்து கரைச்சி நம்மளே பஞ்சகாவியோ ஜீவாமிர்தமோ நம்ம தயாரிச்சிக்க முடியும்.
ம். இது ஃபுல் இதுவும் நீங்க மட்டும் தான் வந்து மெயின்டைன் பண்றீங்க மாடி தோட்டமும்?
ஆமாம்,
வீட்லலாம் என்ன சொல்லுவாங்க மாடி தோட்டத்துக்கு இவ்ளோ பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு?
அவங்க நம்மளை ஒன்றும் டிஸ்கரேஜ் பண்ணுறது இல்லை, என்கரேஜ் மட்டும் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கு வேலை இருக்கும்ல, இப்போ குழந்தைகள் இருக்குது, குழந்தைகளை அவங்கள பார்த்துக்கணும், அதேமாரி வேலைலாம் வந்துடும்.
ஆமா. ம்.
ஸோ அவங்க அதாவது டிபார்ட்மெண்ட் பிரிச்சாச்சு. இப்போ அவங்க குழந்தைகளை பார்த்துக்கணும், ஸ்கூலில் விஷயம் அப்படின்னா அவங்க பார்த்துப்பாங்க.
ஆ.
இப்போ மாடி தோட்டம் மற்ற விஷயம் குடும்பம் பார்க்கறது அதெல்லாம் நம்ம பிரிச்சாச்சு.
விரிசரம்.
அதேமாரி பார்த்தா தான் பார்க்க முடியும்.
ஆ.
இல்லைன்னா நம்ம இங்கே பார்க்கும்போது அவங்கள போய் பார்க்க முடியாது.
ஓகே.
சைல்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்ப்போம். இப்போ அவங்களும் இப்போ குழந்தைகளும் மேலே வந்து இதெல்லாம் கற்றுப்பாங்க.
ம். அப்படிங்களா?
ஆமாம், அவங்க வந்து
இது ஜெனரலா வீட்ல குழந்தைங்களா இருந்தா பிச்சு போட்டுருவாங்க, அதெல்லாம் கிடையாது.
ஆனால் சொல்லி கொடுத்துட்றோம்ல, இதெல்லாம் பிக்கக்கூடாது பாவம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
இப்போ நம்மளுக்கு கையை அடித்தா வலிக்குது, அதுமாதிரி அதுங்களுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால அவங்களும் வந்து விதையெல்லாம் போடுவாங்க.
ஆ. ஓ!
இப்போ வந்து வெந்தய விதையெல்லாம் அவங்க கூட போட்டுருவாங்க. அவங்க போடும்போது இது அவங்க முளைச்சிருக்கு பாருங்களேன், இதெல்லாம் அவங்க போட்டது தான்.
அவங்க போட்டது தானா?
ஆமாம், அவரைக்காயில நிறைய வகை இருக்குங்க.
ம்.
இப்போ வந்து நார்மல் க்ரீன் அவரைக்காய், யானை தந்த அவரைக்காய், அது மாதிரி யானை காது அவரைக்காய், பர்பிள் அவரைக்காய், அது மாதிரி மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவாங்க.
ம். ம். மூக்குத்தி அவரை. ஆ.
ஆமாம், மூக்குத்தி அவரை குட்டியாக இருக்கும், அது இப்போ அழிஞ்சிருச்சு, திரும்பி விதை போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரை.
ஓகே.
சிறகு அவரைங்கிறது சிறகு மாதிரியே இருக்கும். ஒரு பறவையின் சிறகு எப்படி இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா.
ஆ, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாவும் இருக்குல்ல?
ஆமாம், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும்.
ஓகே.
ஒரு 4 காய் இதே மாதிரி ஒரு அடி கிட்டத்தட்ட நீட்டாக வரும்.
அப்பா!
ஒரு 4 காய் இருந்தாலே நம்மளுக்கு பொரியல் ரெடி பண்ணிடலாம்.
ஓ!
சாம்பார் வச்சாலும் அருமையாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ சொல்லுவோம்ல, இப்போ அடியில் ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்குது.
ஆமா. ஓ!
அது வந்து பர்பிள் கலர் இருக்கும். இப்போ நார்மலாக நீங்கள் வாங்க, ஆமாம், கட் பண்ணிங்கன்னா உள்ள பர்பிள் கலரை பீட்ரூட் எப்படி இருக்குது, நான் அதே மாரி தான் இருக்கும்.
பர்பிள் கலரா? ஆ. ஆமா.
நம்ம நிறைய இது இதேமாதிரி பர்பிளாக நம்ம பயன்படுத்துகிறோம்.
ஓகே.
ஏன்னா அந்த பர்பிளாக இருக்கக்கூடியதில் நம்ம சத்துக்கள் அதிகமாக இருக்கும்.
சத்துக்கள். ம்.
இந்த பக்கம் புளிச்சக்கீரை, இது வந்து புளிச்சக்கீரை ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பார்க்க நீங்கள் செம்பருத்தி மாதிரியே இருக்குது பாருங்க.
ஓகே. ஆமா. ஆமா. நான் செம்பருத்தி தான் நினைச்சேன்.
இது அழகாக ஒரு செம்பருத்தி பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஆ.
ஆனால் இது வந்து புளிச்சக்கீரை.
இது இந்த கீரை.
ஆமாம், இதை பறித்து சாப்பிட்லாம், நல்லாவே புளிப்பாக இருக்கும்.
ம். இது என்னது? குண்டு குண்டா?
இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துங்க. நீங்கள் கடலில் மட்டும்தான் முத்து எடுக்க முடியுமான்னு இல்லை, நம்ம மாடி தோட்டத்துலேயும் முத்து எடுக்க முடியும்.
ஆ.
இது வந்து ஒரு வகையான முத்து, நெற்பவழம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் பாருங்கள், அழகாகவே இருக்கும்.
என்ன யூஸ் இது?
இதை மாலையை கோத்து நம்ம மாலை மேலே போட்டுக்கலாம்.
ஓ!
முத்துக்குள்ள பெனிஃபிட்டுகள் இருக்குது. இப்போ நீங்கள் இதிலே சில்வரு, கோல்டு, அது மாதிரி அந்த அந்த இது இருக்குல்ல நூல், அதை கோர்த்து நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆமா.
இதில் அழகாக நீங்கள் ஓட்டை கூட போட வேணாம். இதை நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா இதில் ஓட்டை வந்துடும், ஓட்டை வந்துடும். இந்த ஓட்டையில் வந்து நீங்கள் கோர்த்துட்டு ரெண்டு பக்கமும் ஓட்டை வந்துடும்.
ஓ! வாவ்! ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு சவுண்டு வரும், அந்த சவுண்டு கிடைக்கும். இப்போ மணியில எல்லாம் சவுண்டு வரும்ல, அது மாதிரி இப்போ ஒரு சவுண்டு வரும்.
ஆமா. அது மாரி.
நம்ம இதை பறித்து காட்டுறேன் பாருங்க.
ஆ, அப்படியே ஒரு ம். கேக்குதா அந்த சவுண்டு?
ஒரு சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஒரு மண்ணுலேருந்து நம்மளுக்கு ஒரு சவுண்டு, அதாவது பீங்கான் மாதிரி ஒரு அமைப்பை எடுத்துகிட்டு வந்திருக்குல்ல.
ம். ஆமா.
ஒரு பீங்கான் வந்து ரெண்டு பீங்கானை போட்டு ஒரு வாசனை அப்படி வரும், அதே மாதிரி ஒரு சவுண்டு வருது பாருங்க.
ம்.
இதையும் வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ரேர் ரேர் வெரைட்டி.
ஓகே. நீங்க சொன்ன மாரிங்க அது மாரி யூனிக்கான விஷயம்லாம் வளர்க்க ஆரம்பிச்சுட்டீங்க. அந்த இதெல்லாம் எப்படி தோணுச்சு? ஜென்ரலாவே மாடி தோட்டம்னா நெறைய பேர் ரோஸ் வைப்பாங்க. சின்ன சின்ன விஷயம், காமனான விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க ஸ்பெசிஃபிக்கா நெறைய இப்போலாம் இதெல்லாம் ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன்.
ஆமாம்,
இதெல்லாம் வளர்க்கறதுக்கு காரணம் என்ன? Because இது நார்மல் பச்சை மிளகாவே நம்ம கிட்ட இருக்கு.
அதான் இது காரணம், முக்கியமான காரணம் இதெல்லாம் அழிஞ்சு போகக்கூடாது. மக்களுக்கு எல்லாமே இருக்குது, இதில் மாதிரிலாம் இருக்குது.
ஓகே.
இப்போ அந்த உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வச்சு சாப்பிட்லாம்.
ம். ஆ.
ஒரு எவ்வளோ பெரிய பெனிஃபிட் இருக்குது. அது என்னன்னா இப்போ வியாபார நோக்கத்தில் அது பயன்படுத்த முடியாது, ஏன்னா நிறையா காய்க்காது.
ம். ம். ம்.
அதனால அவங்க வந்து வியாபாரத்துக்காக அந்த உருளைக்கிழங்கு மாறிக்கிட்டாங்க.
ம்.
ஸோ இதே மாதிரி நம்மளோட நேட்டிவ் வெரைட்டி அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மாடியில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம்.
ம்.
இந்த கீரை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இது கீரைன்றது இன்னைக்கு தான் தெரியும்.
இது கீரை என்னது? இது வந்து கல்யாண முருங்கைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மிக மிக முக்கியமான ஒரு கீரை. அதாவது பெண் பிள்ளைகள் இருக்கும் வீட்டில் இது கண்டிப்பாக இருக்கணும்.
ஆ. ஓகே. இப்ப நெறைய காய்கறி, நெறைய செடிகள்லாம் சொன்னீங்களே, அதான் தமிழ்நாட்டுல இல்ல நெறைய இது கேரளால இருந்து எடுத்துட்டு வந்தோம்னு சொன்னீங்களே. என்ன மாதிரி விஷயம் தமிழ்நாடு இல்லாம மத்த ஸ்டேட்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
அதை மற்ற ஸ்டேட்டில் இதே மாதிரி வாட்டர் ஆப்பிள் சொல்கிறக்கூடியது.
Water apple. Okay.
ஆமாம், அந்த வாட்டர் ஆப்பிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரளா சைடில் நிறையா இருக்கும்.
ஓகே.
அதேமாதிரி சில்லியும் வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதியில் வரக்கூடியது.
ஆமா.
இந்த சில்லிலாம் வந்து மலைப்பகுதியில் தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த கிழங்கு இருக்குல்ல, கிழங்கு, அந்த கிழங்குலாம் கூட இந்த நம்ம இப்போ சாப்பிடுவோம்ல கிழங்கு, அந்த கிழங்குலாம் கூட இப்போ மழை காலங்களில் வந்துருச்சு, கிழங்கு வச்சு விற்றுட்டு இருப்பாங்க சாலையில்.
ஆ. ஆ.
அந்த கிழங்கு கூட ஒரு மிளகாய் வச்சு சாப்பிட்ருவாங்க.
ஓ!
அதாவது கேரளாவில் அவங்களுக்கு காலை உணவே அதுதான்.
ஆ. ஓகே.
ஸோ அந்த மாதிரி மிளகாயெல்லாம் அவங்க நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்கள்ட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
ஓ!
ஸோ இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சோற்றுக்கற்றாழை. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குதுல்ல, இது ஒரு வகை.
ம்.
இது வந்து உள்ளே வந்து ஒயிட்டாக இருக்குது.
ம்.
அது மாதிரி இதுவும் இது ஒரு ரகம்.
ஓ! இது ரொம்ப டிஃபரெண்ட்டா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழையில் நிறைய வகையான வகைகள் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கோடு கோடாக இருக்கும், இது சும்மா ப்ளைனாக இருக்கும், இதில் வந்து டாட் டாட்டாக இருக்கும்.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் கட் பண்ணி வச்சா அது ரெட்டாக வரும்.
அப்படிங்களா?
ஆமாம், கொஞ்ச நேரம் கட் பண்ணி வைக்கணும்னா இதுலேயே வந்து சும்மா கட் பண்ணாலே ரெட்டாக வர வெரைட்டிலாம் இருக்குது.
ஓகே.
அது நம்மள்ட்ட இல்லை, அதை தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் தேடி அதை நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஒன்றா நம்ம வகைப்படுத்தி நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது தான் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் அவரை.
ம். பர்பிள் அவரைக்காய். ஆமா.
ஆமாம், இது வந்து நார்மலாக இப்போ கிடைக்கிறது இல்லை, முன்னெல்லாம் கிடைச்சிச்சு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்கிறது இல்லை.
ம்.
இந்த அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் இருக்கும். இந்த பக்கம் பார்க்கும்போது இது ஒரு ரெக்டாங்கிள் க்ரோ பேக்கில் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம வெறும் காஞ்ச இலைத்தழைகள் நிறைய போட்டிருக்கோம்.
ஓகே.
இப்போ இது உள்ள பார்த்தீங்கன்னா மரவட்டையும் இருக்கும். நான் சொல்லியிருப்பேன், அந்த மரவட்டை வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ மேலே போட்டிருக்க இந்த காஞ்ச இலைகள்லாம் சாப்பிட்டுட்டு அது நம்மளுக்கு உரத்தை கொடுத்துரும்.
ஆ. ம். ம்.
ஓகே, அதோட கழிவு தான் நம்ம உரமான்னு சொல்கிறோம்.
நீங்க ஐடில வேலை பார்க்குறேன்னு சொன்னீங்க. ஐடியும் சரி, இந்த ஐடி ஜாப்பும் சரி, உங்க பர்சனல் இந்த மொட்டை மாடியில இந்த கார்டனிங்கும் சரி, எப்படி மேனேஜ் பண்றீங்க இத?
அதாவது இது ஃபுல்லாகவே வந்து காலையில் நம்ம ஏர்லி மார்னிங் வந்து 5 o'clock எழுஞ்சிருவோம்.
5 மணிக்கு எந்திரிச்சிருப்பீங்க. ஓகே.
ஆமாம், 5 மணிக்கு எழுஞ்சிட்டு 7 மணி வரைக்கும் நம்ம எங்களுக்கு வேலை இருக்கும். 2 மணி நேரம்.
5 to 7 வரைக்கும் ஃபுல் வேலைங்க.
ஆமாம் ஆமாம், வேலை ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
நம்ம தண்ணி ஊற்றுறது, ஃபெர்டிலைசர் கொடுக்குறது, அதுமாதிரி நிறைய வேலை இருக்கும்.
ம்.
சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக நம்ம இங்கே தான் இருப்போம்.
ஓ! நைஸ்.
சாட்டர்டே சண்டே ஃபுல்லாகவே இங்கே தான் இருப்போம். ஒரு அதான் மற்ற பொழுதுபோக்கு இதில் கழிச்சுப்போம், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி வேறு ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் இதில் பண்ணிப்போம். அப்படி பண்ணாதான் மேனேஜ் பண்ண முடியல, பண்ண முடியாது.
ம்.
ரெண்டாவது அங்கே ஒர்க் கல்ச்சர் நம்மளுக்கு மைண்டே ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ.
அப்போ சாட்டர்டே சண்டே வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம் திரும்பி அது போகிறதுக்கு.
ஓ! நைஸ்.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்வம் வந்துடும்ல. நம்ம வீட்லேயே வந்து காய்ச்சது இந்த இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். இந்த அவரைக்காயை சேர்த்து.
ஓ! இப்ப நீங்க இருக்கும்போது நீங்க பாத்துக்கிறீங்க. நீங்க இல்ல, நீங்க ஏதாவது ஊருக்கு போணும்னா யார் பாத்துப்பா இத? ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல?
யாரும் பார்த்துக்க மாட்டாங்க, யாரும் பார்த்துக்க மாட்டாங்க.
ஓகே.
நான் அதனால் ஊருக்கே மேக்ஸிமம் போக மாட்டோம்.
ஐயய்யோ! எங்கேயும் போ முடியாது இதனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதனால் போக முடியாது. அப்போ போகிற சமயத்தில் இந்த ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கோம், சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோம்.
ஓகே. ம்.
அது வந்து எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
அது ஆக்சுவலாக வந்து ரியல் டயத்தில் வந்து பெனிஃபிட் கிடையாது, ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி சொட்டு நீர் பாசனம் போட்டோம்னா ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும்.
ஆமாமா.
ஒரே ஈவனாக தண்ணி போகாது. ஒரு இடத்துக்கு தண்ணி நிறைய தேவைப்படும், கம்மியாக தேவைப்படும்.
ம். இப்போ நல்ல ஒரு கிளைமேட் இருக்கு.
முக்கியமான விஷயம்.
இந்த சீசன்லாம் கொஞ்சம் நல்லா மாடரேட்டா மழை பெய்யும்.
ம் ஆமாம், இப்போ எவ்வளோ வெயில் இருக்குது.
ஆமாமா. இப்போ ஆ.
இந்த வெயிலில் உள்ள நீங்கள் குளு குளுன்னு நின்றுட்டு இருக்கீங்க கரெக்டாக?
<chuckles> இப்போ திடீர்னு இப்ப போன வாரம் தான் நம்ம ஊர்ல வந்து புயல்லாம் வந்தது. அப்போ ஓவர் மழைலாம் இருக்கும்போது எப்படி பாத்துக்கிறீங்க அத?
ம் ம் ஆமாம், நம்ம ஒன்றுமே பார்த்துக்க வேண்டாம். சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிருந்தாலே போதும்.
ஓகே.
தரையை வந்து கூட்டி வச்சிடணும். அதான் டெய்லியும் கூட்டி வச்சிடுறோம். இப்போ அந்த இலை இருந்தால் போய் அடைச்சிக்குவாங்க.
ம்.
அடைச்சிக்காம மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டா இப்போ நார்மலாக வீட்டில் எப்படி இருக்குது அதேமாரி தான் இருக்கும். இப்போ தண்ணி விழுது அப்படின்னா எல்லாமே வந்து ட்ரைன் ஹோல் போட்டிருக்கோம். அது வழியாக தண்ணி வெளில வந்துடும். வெளில வந்ததுக்கப்புறம் அது போகிறதுக்கு வழி நம்ம அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நான் எடுத்து வந்து பார்த்துப்பேன். அதில் வந்து இலை இப்போ கொட்டி கிடக்குல்ல, இந்த இலைகள் போயிட்டு அடைச்சிக்கும்.
ம். ம்.
அதை மட்டும் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். அதை மட்டும் க்ளீன் பண்ணாலே போதும்.
இந்த புயல்லாம் வரும்போது ஏதாச்சும் அப்படியே விழுந்து அதெல்லாம் ஒண்ணும் ஆகல.
ஆகாது. அது எப்படி நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்மள தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை ரெண்டு தான்.
ம். ஆமா.
இந்த ரெண்டில் வந்து எங்கள் வீட்டில் எப்படின்னா இப்படி தான் வரும். காற்று உள்ளே வரும்.
ஆ.
இப்படி உள்ளே வந்தால் இப்படி போயிடும்.
ஓகே.
அதாவது ஆப்போசிட்டில் இந்த இப்படி பண்ணியிருக்கிறத இப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் டேமேஜ் ஆகிருக்கும்.
ஓ!
அதனால அந்த காற்றோட திசையில் நம்ம மாடி தோட்டம் அமைச்சிருக்கோம்.
பா சூப்பர். ஆ.
இது வந்து ஒரு 10 வருஷமாக வச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 புயலை தாண்டிடுச்சு.
ஆமா.
3-4 புயல், 10 வருஷத்துல ஒரு 3-4 புயல் வந்துருக்கும்.
நான் வருஷம் வருஷம் வரும் நம்ம ஊர்லாம்.
அந்த 3-4 புயலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது தாண்டிடுச்சு. இப்படி தான் வரும். என்ன இந்த பக்கம் இந்த செடி இருக்குல்ல, இது மட்டும் தான் டேமேஜ் ஆச்சு.
ஆ. ஓகே.
இது ஏன்னா காற்றை மறைக்கிற மாதிரி இருக்குது.
ஆ.
அந்த காற்று உள்ளே வந்துச்சு அப்படின்னா வெளில போகிற மாதிரி இருக்கணும்.
ஓகே.
இப்படி போயிடுச்சுன்னா இந்த பக்கம் போயிடும்.
சூப்பரா சொன்னீங்க. ஆக்சுவலி இது பக்கா பிளான்டா இருக்கு. நான் ஏதோ சின்ன மாடி தோட்டம் நினைச்சு பார்த்தாலும் வந்து ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் ஒரு ஒரு விஷயமும் பயங்கர பிளான் பண்ணி அதுக்கான நாலேஜ் உங்களுக்கு நிறைய இருக்கு. ரொம்ப thank you நிறைய விஷயம் எங்களுக்கு சொன்னதுக்காக. உங்க மாடி தோட்டம் இன்னமும் வந்து சூப்பரா இன்னும் அடுத்த 10 வருஷத்துல இன்னும் ஒரு பெரிய மாடி வாங்கி நீங்க அழகா வைக்கிறதுக்கு ஒரு டீமை கங்க்ராச்சுலேஷன் பண்ண ரொம்ப thanks அண்ணா.
Thank you.
நன்றி.